வணக்கம். இலங்கை செய்திகளுடன் நான் நிரோஷன். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள். காவல்துறை அதிகாரிகளின் இடமாற்றம் தொடர்பான அதிகாரத்தை காவல்துறை அதிபரிடம் ஒப்படைக்கும் அரசாங்கத்தின் நடவடிக்கையை முன்னிட்டு நாடாளுமன்றத்தில் கடும் விவாதம். சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு முன்னாள் பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் சொத்துக்கள் தொடர்பாக விசாரணை. இலங்கையில் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான வழக்குகளில் முன்னேற்றமின்மை குறித்து ஐக்கிய நாடுகளின் சபையின் காணாமல் போனோர் தொடர்பான குழு ஆழ்ந்த கவலை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணை அழைப்பாணைக்கு இணங்க முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஜின் வாஸ் குணவர்த்தன குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலை. இனி விரிவான செய்திகள். காவல்துறை அதிகாரிகளின் இடமாற்றம் தொடர்பான அதிகாரத்தை காவல்துறை அதிபரிடம் ஒப்படைக்கும் அரசாங்கத்தின் நடவடிக்கையை முன்னிட்டு நாடாளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை கடும் விவாதமும் பரபரப்பும் ஏற்பட்டது. எதிர்க்கட்சித் தலைவர் Sajith Premadasa இந்த நடவடிக்கை தீவிரமாக கண்டித்து தேசிய காவல்துறை ஆணைக்குழுவின் கீழ் இந்த அதிகாரத்தை ஒரே நபரான காவல்துறை அதிபரிடம் ஒப்படைப்பது காவல்துறையை அரசியல் மயப்படுத்தும் முயற்சி என்று சுட்டிக்காட்டினார். இதனால் காவல்துறை சேவையின் சுயாதீனத்தன்மை பாதிக்கப்படும் என்றும் அவர் எச்சரித்தார். அவர் மேலும் அரசாங்கம் காவல்துறை ஆணைக்குழுவை கைப்பாவையாக மாற்ற முடியாது, இதற்கு சபாநாயகர் அவதானம் செலுத்த வேண்டும் என்று கூறினார். இதனைத் தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜீவ சேனசிங்க கருத்து தெரிவிக்கையில், ஆணைக்குழுக்களின் சுயாதீன செயற்பாடுகளை நாட்டில் சட்டம் மற்றும் ஒழுங்கினை உறுதி செய்கின்றன. ஆனால் அரசாங்கம் கையூட்டல் ஒழிப்பு ஆணைக்குழுவும் காவல்துறை இடமாற்றங்களும் குறித்த விவகாரங்களில் சர்வாதிகார போக்கில் செயல்படுகிறது என்று குற்றம் சாட்டினார். அவர் மேலும் ஆட்சி வீழ்ச்சியடையும் போது ராணுவம் மற்றும் காவல்துறையை பயன்படுத்தி ஆட்சியினை தக்க வைக்கவே இந்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன, இது மிகவும் ஆபத்தானது என்றார். இதற்கு பதிலளித்த ஆளும் கட்சியின் பிரதான அமைப்பாளர் நலிந்த ஜயதிஸ்ஸ, காவல்துறை பொறுப்பதிகாரிகளை இடமாற்றம் செய்வதற்கான அதிகாரம் காவல்துறை ஆணைக்குழுவிடமே உள்ளது. அதன் தீர்மானங்களை மீளாய்வு செய்ய வேறு எந்த அமைப்புகளுக்கும் அதிகாரம் இல்லை என்று விளக்கம் அளித்தார். அவர் மேலும் போலீஸ் மாதிபரிடம் அதிகாரங்களை ஒப்படைப்பது நடைமுறை ரீதியாக நன்மையை தரும். அவர் எடுக்கும் முடிவுகள் குறித்த முறையீட்டினை தேசிய காவல்துறை ஆணைக்குழுவிடம் சமர்ப்பிக்கலாம், எனவே அச்சமடைய தேவையில்லை என்றார். இந்த நிலையில் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவிக்கையில், காவல்துறை சேவையை பாதுகாக்கவே இந்த ஆணைக்குழு உருவாக்கப்பட்டது. ஜனாதிபதியால் களுத்துறையில் வெளியிடப்பட்ட கருத்துக்கள் காவல்துறைக்கு அச்சுறுத்தலாகவே இருந்தன. எனவே சுயாதீன ஆணைக்குழுக்களின் சுயாதீன தன்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தினார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் முன்னாள் பணிப்பாளர் ஷானி அபேசேகர மற்றும் இரண்டு முன்னாள் சிஐடி அதிகாரிகளின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு கைது செய்யப்பட்டதை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட மூன்று அடிப்படை உரிமை மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உயர் நீதிமன்றம் ஒன்று அனுமதி வழங்கியது. முன்னாள் சிஐடியின் பணிப்பாளர் ஷானி அபேசேகர, முன்னாள் அதிகாரிகள் சுதத் மெண்டிஸ் மற்றும் நவரத்ன பிரேமரத்ன ஆகியோர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஆகஸ்ட் மாதம் Colombo குற்றப்பிரிவு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதை எதிர்த்து இந்த மனுக்களை தாக்கல் செய்தனர். முன்னாள் போலீஸ் மாதிபர் வாஸ் குணவர்த்தனவுக்கு எதிரான வழக்கிலே ஆதாரங்களை ஜோடித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு மூவரும் கைது செய்யப்பட்டார்கள். எனினும் இந்த வழக்கு அரசியல் உள்நோக்கத்துடன் உருவாக்கப்பட்டதாகவும் ஆயுத கிடங்கு முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்ட ஏழு ஆண்டுகளுக்கு பின்னர் இந்த வழக்கு செயற்கையாக இணைக்கப்பட்டதாகவும் நீதிமன்றம் கவனத்தில் கொண்டது.
இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு மே இருபத்தி இரண்டாம் தேதி முகமது ஷியாம் கொலை விசாரணையின் போது அப்போதைய போலீஸ் மா அதிபர் வாஸ் குணவர்த்தனவின் உதவியாளர்கள் அளித்த வாக்குமூலங்களின் அடிப்படையில் அந்த ஆயுத கிடங்கு கண்டுபிடிக்கப்பட்டது என்று வழக்கு பதிவுகளில் குறிப்பிடப்பட்டுள்ளது. நீதிபதிகள் மஹிந்த சமயவர்தன, பிரியந்த பெர்னாண்டோ மற்றும் சோபித ராஜகருணா ஆகியோர் அடங்கிய அமர்வு மூன்று மனுக்களையும் விசாரணைக்கு ஏற்று அடுத்தடுத்த வாதங்களை மே பதினான்காம் தேதி ஒத்திவைத்துள்ளது. சட்டவிரோத சொத்துக்கள் புலனாய்வு பிரிவு முன்னாள் பத்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் அமைச்சர்களின் சொத்துக்கள் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. காவல்துறைக்கு கிடைக்கப்பட்ட பல்வேறு முறைப்பாடுகளை தொடர்ந்து இந்த விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் முன்னாள் அரசியல்வாதிகளை தவிர ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களை சேர்ந்த பத்து நபர்களின் சொத்துக்கள் குறித்தும் தனித்தனியான விசாரணைகள் தொடங்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. விசாரணைகளின் போது வெளிப்படுத்தப்படும் தகவல்கள் மற்றும் ஆதாரங்கள் உரிய நேரத்தில் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என்றும் அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். சட்டவிரோதமாக பெற்ற நிரூபிக்கப்பட்ட சொத்துக்கள் பண மோசடி தடுப்புச் சட்டம் மற்றும் தொடர்புடைய பிற சட்டங்களின் கீழ் பறிமுதல் செய்யப்படும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பான வழக்குகளின் முன்னேற்றமின்மை குறித்து ஐக்கிய நாடுகள் சபையின் காணாமல் போனோர் தொடர்பான குழு ஆழ்ந்த கவலை வெளியிட்டுள்ளது. இலங்கையின் காணாமல் போனோர் தொடர்பான அலுவலகத்தின் செயல்திறன் பற்றியும் அந்த குழு அதிருப்தி தெரிவித்துள்ளது. வெளியிடப்பட்டிருந்த அந்த குழுவின் அறிக்கையில் சுமார் பதினேழாயிரம் வழக்குகளில் மிக சிலவற்றை மட்டுமே கண்டறிய முடிந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் குறித்த குற்றச்சாட்டுகளில் விசாரணை மற்றும் வழக்கு தொடுப்பதில் ஏற்பட்டுள்ள தாமதம் பொறுப்பு குரலை உறுதிப்படுத்துவதில் பெரும் தடையாக இருந்து தண்டனையை விலக்கு நிலையினை உருவாக்கி வருவதாக அறிக்கை சுட்டிக்காட்டுகின்றது. இந்த அறிக்கை ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் இலங்கை தொடர்பான மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தினுடைய அதிகாரம் மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு நீடிக்கப்பட்ட சில நாட்களுக்கு பின்னர் வெளியிடப்பட்டுள்ளது. அறிக்கையில் மேலும் ஓஎம்பிக்கு கிடைத்த பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறு வழக்குகளில் இதுவரை இருபத்தி மூன்று மட்டுமே தீர்வுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன என்று காணாமல் போனோரின் குடும்பங்களின் நீண்டகால கோரிக்கைகள் நிறைவேற்ற உருவாக்கப்பட்ட இந்த நிறுவனத்தின் செயல்திறன் கேள்விக்குறியாக இருப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. காணாமல் போன அனைத்து வழக்குகளுக்குமான விரிவான மற்றும் புதுப்பிக்கப்பட்ட பதிவேட்டை உருவாக்கவும், காணாமல் போனவர்களை தீவிரமாக தேடவும், பொறுப்பானவர்களை விசாரித்து வழக்கு தொடரவும், பொறுப்பு குரலை உறுதிப்படுத்தவும் இலங்கையின் காணாமல் போனோர் அலுவலகம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஐநா குழு வலியுறுத்தியுள்ளது. மேலும் நாடு முழுவதும் குறைந்தது பதினேழு மனித புதைகுழிகள் தற்செயலாக கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது குறித்தும் ஆழ்ந்த கவலை வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. இலங்கை அதிகாரிகளின் தடயவியல் திறன் குறைபாடு, மையப்படுத்தப்பட்ட மரபணு தரவுத்தளம் மற்றும் பிரேத பரிசோதனை பதிவுகள் இல்லாமை ஆகியவற்றையும் அந்த குழு கடுமையாக விமர்சித்துள்ளது. மனித புதைகுழிகளை தேடுதல், அடையாளம் காணுதல், அகழ்வாராய்ச்சி மற்றும் விசாரணை செய்வதற்கான ஒருங்கிணைந்த தேசிய உற்பத்தி உருவாக்கவும் அதற்கான நிறுவனங்களின் திறனை வலுப்படுத்தவும் இலங்கை அரசாங்கத்திடம் குழு கோரிக்கை விடுத்துள்ளது. இதேவேளை கடந்த சில ஆண்டுகளாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் வழக்கு தொடர்பு மற்றும் நிறுவன மறுசீரமைப்பு உள்ளிட்ட நிலைமாறுகால நீதி முயற்சிகளில் இலங்கையின் குறைந்த முன்னேற்றம் குறித்தும் அந்த குழு தொடர்ந்து கவலை வெளிப்படுத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்கள் தொடர்பான விசாரணை அழைப்பாணைக்கு இணங்க முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சஜின் வாஸ் குணவர்தன இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகினார். தாக்குதலுக்கு முன் கிடைத்ததாக கூறப்படும் எச்சரிக்கை தொலைபேசி அழைப்புகள் தொடர்பாக வாக்குமூலம் ஒன்றை பெறுவதற்காகவே அவர் அழைக்கப்பட்டதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. முன்னாள் ஜனாதிபதி Maithripala Sirisena தாக்குதல்களுக்கு முன் இந்திய உளவுத்துறையிடமிருந்து எச்சரிக்கை அழைப்புகள் வந்தன என்று முன்னுதாரணம் அளித்த வாக்குமூலத்தை தொடர்ந்தே இந்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து தொலைபேசி பதிவுகள் பரிசோதிக்கப்பட்ட போது சம்பந்தப்பட்ட சில அழைப்புகள் சஜின் வாஸ் குணவர்த்தனவினால் செய்யப்பட்டன என்பதற்கான ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாக புலனாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்த கண்டுபிடிப்புகளை அடிப்படையாக கொண்டு குற்றப்புலனாய்வு அதிகாரிகள் தற்போது அவரிடமிருந்து விரிவான வாக்குமூலத்தை பதிவு செய்து வருகின்றனர். பிரபல ரக்பி வீரர் வசீம் தாஜுதீன் கொலை வழக்கில் நடைபெற்று வரும் விசாரணைகள் தீவிரம் அடைந்துள்ளதால் சிலர் பதற்றமடைந்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற அலுவலர்கள் பிரதியமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்தார். தாஜுதீன் கொலை தொடர்பான விசாரணைகளில் சிறந்த முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் விளைவுகளாக சிலர் கலக்கமடைந்துள்ளார்கள். அந்த கலக்கத்திற்கும் தாஜுதீன் கொலைகளுக்கும் இடையிலான தொடர்புகள் விரைவில் வெளிப்படும் என்று கூறினார். குறிப்பிட்ட ஒரு குடும்பமே இதற்காக அளவுக்கு மீறிய கவலையில் உள்ளது. அந்த குடும்பம் Rajapaksa குடும்பமா அல்லது வேறு குடும்பமா என்பதை இப்போது கூற முடியாது. ஆனால் விசாரணைகள் முடிவடைந்த பின் உண்மைகள் வெளிப்படும் என்றும் அவர் கூறினார். அவர் மேலும் தெரிவித்த போது கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து பெறப்படும் வாக்குமூலங்களின் அடிப்படையில் சில மேலதிக விசாரணைகள் இடையூறின்றி முன்னெடுக்கப்படும். யாரும் அஞ்ச தேவையில்லை. விசாரணைகள் மூலம் மேலும் நாட்டுக்கு உண்மைகள் வெளிப்படுத்தப்படும் என்றும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதனிடையே இலங்கையின் நாடாளுமன்ற ஆசனம் ஒன்று எண்பது மில்லியன் ரூபாவுக்கு விற்பனை செய்யப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலும் விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன என்று அமைச்சர் சுனில் வட்டகல பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். அந்த விவகாரம் தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு அளிக்கப்படும் என்றும் எதிர்காலத்தில் இது குறித்து விரிவான விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். ஒரு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி பன்னிரண்டு வாகன இலக்கு தகடுகள் இதுவரை விநியோகிக்கப்படாமல் உள்ளதாக போக்குவரத்து நெடுஞ்சாலைகள், துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இன்று பாராளுமன்றத்தில் கருத்து தெரிவித்த போது அவர் இதனை கூறினார். வாகன இலக்கு தகடுகள் வழங்கும் பணியில் ஏற்பட்டுள்ள தாமதத்தை ஒப்புக்கொண்ட அவர், ஆரம்பத்தில் திட்டமிட்டபடி பணிகள் நடைபெறவில்லை. புதிய வாகன இலக்கு தகடுகளில் ஏழு சிறப்பு வாய்ந்த பாதுகாப்பு அம்சங்கள் உள்ளன. அவற்றை சோதிக்கும் பொறுப்பு மொரட்டுவ பல்கலைக்கழகத்திடம் ஒப்படைக்கப்பட்டது. ஆனால் அவர்கள் அதனை முடிக்க மூன்று மாதங்கள் எடுத்தனர். மேலும் ஏழு அம்சங்களில் ஆறு அம்சங்களையே சோதிக்க முடிந்தது. ஏழாவது அம்சத்திற்காக சர்வதேச சோதனை மேற்கொள்ள வேண்டியிருந்தது. இதுவே தாமதத்திற்கு முக்கிய காரணம். பாதுகாப்பை மேம்படுத்த எடுத்த முயற்சிகளும் இதற்கு சற்று நேரம் எடுத்தன என்றார். அதேவேளை புதிய சாரதி உரிமைகள் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள சிக்கல்கள் அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்குள் தீர்க்கப்படும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க நாடாளுமன்றத்தில் தெரிவித்தார்.